ஆகாது. அப்படி பிரிக்கிறோம் மார்க்கத்தை. புரிந்து கொள்வதற்காக சில உதாரணங்கள் நான் சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் வந்து கோதுமை தான் சாப்பிட்டாங்க, அரிசி சாப்பிடல. அப்ப நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோதுமை சாப்பிட்டாங்க என்ற காரணத்தினால நம்மளும் கோதுமை ரொட்டி சாப்பிடுற சுன்னத்துன்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டோம். யாரும் சொல்லல. இந்த உலகத்தில் உள்ள 72 கூட்டத்துல யாருமே எல்லோரும் கோதுமை ரொட்டி தான் சாப்பிடணும் சுன்னத்துன்னு சொல்லல. ஏன் சொல்லல? கோதுமை ரொட்டியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டது வந்து தூதர்ங்கிற முறையில சாப்பிடல. தூதர் ஆகுறதுக்கு முந்தையும் தான் சாப்பிட்டாங்க. 40 வயசுக்கு முந்தையும் தான் நினைஞ்சாங்க அவங்க சாப்பிட்டாங்க. அவங்க மட்டும் சாப்பிடவில்லை, அவங்களை எதிர்த்த எதிரிகளும் கூட அதை சாப்பிட்டார்கள். கோதுமை உணவை சாப்பிட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சாப்பிட்டார்கள். நபியாக ஆவதற்கு முன்னாடியும் சாப்பிட்டார்கள், அவங்களுடைய எதிரிகளும் சாப்பிட்டார்கள். இது வஹியில வந்து நீங்க கோதுமையை சாப்பிடுங்க என்று சொல்லி சாப்பிட கிடையாது. அவங்க வாழ்ந்த பகுதியில் என்ன உணவு கிடைத்ததோ அதை சாப்பிட்டார்கள். நம்ம பகுதியில் அரிசி கிடைப்பதை நம்ம எப்படி சாப்பிடுகிறோமோ அதே மாதிரி அவர்கள் பகுதியில கோதுமை கிடைத்த அதை சாப்பிட்டார்கள். இதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோதுமை சாப்பிட்டதுங்கிறது ஆதாரப்பூர்வமான விஷயம்தான். ஆனா அது மார்க்கமா ஆக மாட்டேங்குது. ஏன் ஆக மாட்டேங்குது? அதுக்கு வஹிக்கும் சம்பந்தம் இல்லை. நபியா ரசூல் ஆகாம இருந்தா கூட அவங்க கோதுமை சாப்பிட்டு தான் இருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்துல பிரயாணம் பண்ணி போனாங்க. ஒட்டகத்தில் போற சுன்னத்துன்னு யாரா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுங்க. ஒட்டகத்துல போனது வந்து வஹி வந்தா ஒட்டகத்துல போனாங்க. முகமது இனிமேல் ஒட்டகத்தில் தான் போகணும்னு எல்லாம் கட்டளை இட்டா ஒட்டகத்துல போனாங்க. ஒட்டகத்துல போனது எதனால போனாங்கன்னா அந்த ஊர்ல அந்த காலத்துல அதுதான் வாகனம். அவங்க நபியாக ஆவதற்கு முன்னாடி ஒட்டகத்துல போயிருக்கிறார்கள். அவங்களை எதிர்த்தவர்களும் ஒட்டகத்தில் போயிருக்கிறார்கள். நபியாக ஆகாமல் இருந்தாலும் ஒட்டகத்துல போயிருப்பார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய செயல்னு தெரிய வந்தா கூட அது சுன்னத்து என்று யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாரும் சொல்றது கிடையாது. ஏன்? அது வந்து வஹியில செஞ்சது கிடையாது, மனிதர் என்கிற முறையில் செய்தது. மனிதர் என்ற முறையில் செய்தது நம்மளே பிரிக்கணும். அந்த எல்லை கூட நமக்கே தெரியும். இது வஹியில செஞ்ச ஒரு நபி என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டதா அல்லது ஒரு மனிதர் என்ற முறையில் சொல்லப்பட்டதான்னு நமக்கே தெரியும். அது மாதிரி டிஃபரெண்ட் தெரியும் போது நம்ம என்ன செய்யறோம்? வஹி இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை செய்திருப்பார்களே ஆனால் அது வந்து மார்க்கம் கிடையாது, அதை பின்பற்ற வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்னு நம்ம தெளிவாக என்ன செய்யறோம், வழங்கி வைத்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து உஹது போர்ல கடுமையான ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி நிறைய ரத்தம் வந்து வெளியேறி ரொம்ப மயக்கமுற்று விழுந்தார்கள், நமக்கு தெரியும். அப்ப என்ன பண்றாங்க, பேரிச்சம் ஓலையினாலான பாயை வந்து எரிச்சு அந்த சாம்பலை எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காயத்துல வைத்து அந்த ரத்த ஓட்டத்தை நிப்பாட்டினாங்க.
அப்ப இதை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காயம் ஏற்பட்டதுனால இந்த சாம்பலை பூசுனாங்களே, இது சுன்னத்துமீங்களா? நமக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா சாம்பலை பூசணும் யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஏன்? இது வந்து வகியில செஞ்சது கிடையாது. நபி ஆவாட்டில் இதுதான் செஞ்சிருப்பாங்க. நான் எதிரிகளுக்கு இந்த மாதிரி காயம் ஏற்பட்டாலும் அந்த காலத்துல என்ன வைத்தியத்தை வழங்கி வச்சிருந்தாங்களோ அதுதான் செஞ்சிருப்பாங்க. அந்த காலத்துல என்ன வைத்தியம் வழங்கியிருந்தாங்க? இப்ப உள்ள மெடிசன் எல்லாம் கிடையாதுங்கிற காரணத்தினால அப்ப உள்ளதுல சாம்பலை பூசினா ரத்தம் நின்றும்னு அந்த மக்கள் வழங்கி வச்சிருந்தாங்க. இதைத்தான் ரசூல்லாவும் செஞ்சிருப்பாங்க, அபுஜஹிலும் தான் செஞ்சிருப்பான், யாருக்கு இந்த காயம் ஏற்பட்டாலும் செஞ்சிருப்பாங்க, அல்லாவுடைய ரசூலா இல்லாட்ட கூட இதைத்தான் செஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து மனிதருங்கிற முறையில உலக வழக்கத்தின் அடிப்படையில செஞ்சது. அப்ப இதெல்லாம் என்னவாகல, மார்க்கமாகலன்னு நம்ம விளங்கி நமக்கே தெரியுது பாருங்களேன். இதெல்லாம் சுன்னத்துன்னு யாரும் சொல்ல மாட்டோம். இன்னைக்கு ஆக்சிடென்டா சாம்பலை பூசுன்னு சொல்ல மாட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு இந்த உலகத்தில் இருந்திருப்பார்களே ஆனால், அந்த மாதிரி அவங்களுக்கு காயம் ஏற்படுமையானால் அவங்க ஒரு அலோபதியோ ஒரு ஹோமியோபதியோ ஒரு யூனானி எதுக்கோ ஒன்று போயிருப்பார்கள். எது இந்த காலத்துல இருக்கிறதோ அவங்க எதை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த வைத்தியத்தை தான் பார்த்திருப்பாங்களே தவிர சாம்பலை பூசிப்பாங்களா? அப்ப நம்ம என்ன வழங்கணும்? அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அதிகாரம் இல்லைன்னா இதை தெளிவா வழங்குறதுக்கு இந்த எல்லை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட முகமது ரசூலுல்லாங்கிறீங்களே, ரசூல்ங்கிற முறையில சொன்னா தான் ஏத்துக்கிற முடியும். ரசூல் இல்லாத முறையில சொன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தெளிவுபடுத்துறாங்க. எப்படி தெளிவுபடுத்துறாங்க? மதீனாவுக்கு போன புதுசுல என்ன பண்றாங்க, மதீனாவுல உள்ளவங்க எல்லாம் பேரிச்ச மரத்தை பயிரிடக்கூடியவர்களாக, பேரிச்சம் தோப்புகள் வைத்திருக்கக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அவங்க பேரிச்சம்பழங்கள் அதிகமாக உற்பத்தி ஆவதற்காக வேண்டி ஆண் மரம் பெண் மரம் என்று சொல்லி அந்த மரத்தை வகைப்படுத்தி ஒன்றோட ஒன்றை ஜாயிண்ட் பண்ணி அதன்படி விவசாயம் செய்து வந்தார்கள். அதனால் அவங்களுக்கு நிறைய மகசூல் கிடைத்து வந்தது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்காவுல இந்த முறையை அவங்க பார்த்தது கிடையாது, அவங்க விவசாயமாகவும் இருந்தது கிடையாது. அதனால மதீனாவுல வந்து பார்த்தா இந்த பழக்கம் ஒரு விசித்திரமான பழக்கமாக அவங்களுக்கு தெரிகிறது. அவங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு விஷயமா தெரியல. என்ன இந்த மாதிரி கேட்கறாங்க, இந்த மாதிரி நாங்க இப்படி இணைத்தோம்னா நல்லா இருக்குன்னோடனே இது தேவையில்லை விட்டுடலாமா நீங்க அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தஃபாலு, இது விட்டுடலாமேங்கிறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களேங்கிறதுக்காக வேண்டி சஹாபாக்கள் எல்லாம் அந்த மதீனா விவசாயிகள்லாம் இதை விட்டுட்டாங்க. சாதாரணமா வந்து நினைஞ்சாங்க, மரத்தை வந்து இயற்கையான போக்குல விட்டுட்டாங்க. ஆனா அந்த வருஷம் வந்து மகசூல்லாம் குறைஞ்சி போச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பேரிச்ச மரங்கள்லாம் பாக்குறாங்க, மகசூல்லாம் கம்மியா இருக்கிறது. அப்ப கேட்கறாங்க, மாலி நகலிக்கும் என்னாச்சு உங்க பேரிச்ச மரத்துக்கெல்லாம், நீங்க சொன்னதை கேட்டுதான் இப்படி ஆயிடுச்சுன்னு விவரத்தை சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, நான் வந்து தீன் சம்பந்தமாக இதா அமர்த்துக்கும் மின் அம்ரி தீனிக்கும், மார்க்கம்ங்கிற அடிப்படையில் உங்களுக்கு நான் எதையாவது சொன்னேனேயானால் ஃபஅத்து மின்ஹு மஸ்ததத்தும், முடிஞ்ச அளவுக்கு அதை செய்யுங்க. இதா அமர்த்துக்கும் என்ன ஒரு துன்யாக்கும், உங்க துன்யா சம்பந்தமா ஒரு விஷயத்தை நான் சொன்னேன்னா அது வகையில சொல்றது இல்லையில, அதனால அன்தும் ஆலமு பி அம்ரி துன்யாக்கும், உங்களுடைய துன்யாவுடைய விஷயம் உங்களுக்கு தான் நல்லா தெரியும், அந்த அனுபவங்கள் உங்களுக்கு தான் தெரியும். விவசாயத்துக்கு நல்லது எது போட்டா அதிகமா உற்பத்தி ஆகும், எந்த மெத்தடை கையாண்டா அது லாபம் தரும் என்பதெல்லாம் உங்க அனுபவ அறிவை கொண்டு நீங்க நன்கு அறிந்தவர்களா இருக்கிறீங்க. எனக்கு அந்த அறிவு எனக்கு கிடையாது, அதை ஏன் நீங்க கேட்டீங்க? நான் என்ன அல்லாஹ் ரசூல் என்ற முறையில நான் உங்களுக்கு சொன்னேன், மனிதனுங்கிற முறையில இதை வச்சா நல்லா இருக்குமே என் மனசுல பட்டது சொன்னேன். இதையும் இப்படி நீங்க சொல்லலாம், இதான் நல்லது, நீங்க செஞ்சுட்டு போக வேண்டியதானே, இதெல்லாம் நீ கேட்க அவசியம் இல்லையே அப்படின்னு யார் சொல்றா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன விளங்கணும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கூட வஹி இருந்தா தான் மார்க்கமாவது, வஹி இல்லைன்னா மார்க்கமாகாதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வஹியே வராத உங்களுக்கு அறவே வஹி வராத அவங்க சொன்னதெல்லாம் மார்க்கம்னு சொன்னா நம்மள்ட்ட லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குன்னு அர்த்தமா? நம்மள்ட்ட முகமது ரசூலுல்லாஹ்ங்கிற நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தமா? சஹாப சொன்னா ஏத்துக்குறோம், இமாம் சொன்னா ஏத்துக்கிறோம், பெரியார் சொன்னா ஏத்துக்கிறோம்னா இவங்களுக்கு அறவே வஹி வராத, வஹி வந்துகிட்டு இருக்கிற அல்லாஹ்வுடைய ரசூலை ரெண்டா பிரிச்சு விட்டோமே, ரெண்டா பிரிக்க சொல்லி அவங்களே சொல்லி தந்துட்டாங்களே. அப்ப நம்ம கொள்கை உறுதி, கொள்கை உறுதிண்டா என்ன கொள்கை உறுதி? இந்த கொள்கை உறுதி நிறைய கொள்கை உறுதி நிறைய பெரிய பிராடான அர்த்தம் உள்ளதுதான். நம்ம இன்னைக்கு தேவையான கொள்கை உறுதி என்னன்னு கேட்டா அல்லாஹ் ரசூல் சொன்னது மட்டும்தான் மார்க்கம், அந்த கொள்கையெல்லாம் உறுதி இல்லாம இருக்குது. அல்லாஹ் சொன்னது மார்க்கம், ரசூல் சொன்னது மார்க்கம்ன்றதை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், அது மட்டும்தான் மார்க்கம், வேற ஒண்ணும் மார்க்கம் இல்ல. அப்ப நீங்க இதுல தெளிவா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை பேசுறா இருந்தாலும் அல்லாஹ் சொன்னானா ரசூல் சொன்னாங்களா, இதோட நிறுத்திக்கிறணும். இது இல்லாம அவர் சொன்னார் இவர் சொன்னார், அதுல இருக்கு இதுல இருக்கு, இத்தனை வருஷமா இல்லையே அத்தனை வருஷமா இல்லையே, இன்னைக்கு தான் புதுசா உனக்கு தெரிஞ்சு, இந்த மாதிரி எல்லாம் யாராவது சொன்னார்களே ஆனால் அது எவ்வளவு பெரிய நல்ல காரியம் மாதிரி தோற்றமளித்தாலும் நம்ம தூக்கி எறிந்தால் நம்மிடத்துல அந்த கொள்கையில் உறுதி இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுல ஒரு உறுதிப்பாடா நம்ம இருக்கிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னா சும்மா வாயளவுல நம்ம அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றோமே தவிர அதுல நமக்கே நம்பிக்கை இல்லை. அல்லாஹ் ரசூல் சொன்னதை ஏத்துக்கிறோம், வேற யார் சொன்னாலும் ஏத்துக்கிறோம்னா அதுக்கு பேர் யார் இஸ்லாமு? இஷ்டப்படி இருந்துட்டு போயிடலாமே. அப்ப இந்த ஒரு அடிப்படையை தான் இந்த கொள்கை உறுதிங்கிற தலைப்பின் கீழே வந்து நிறைய செய்திகள் சொல்ல வேண்டி இருந்தாலும் இன்றைக்கு நம்ம மத்தியில தேவையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா இந்த அடிப்படை கரெக்டா இருக்கணும். இது மட்டும் சரியா வந்துருச்சுன்னு சொன்னா நம்முடைய எல்லா செயல்களும் சீராகிவிடும். இந்த கத்தம்ங்கிறதும் பாத்தியாங்கிறதும் இந்த நிறைய என்னென்னமோ செய்யறாங்க இல்லையா, மதுகப்புங்கிறதும் என்னென்னலாம் தாயத்து எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த ரெண்டும் கரெக்டா இருந்துச்சுன்னு சொன்னா இதெல்லாம் ஒண்ணுமே உள்ள நுழையா. இதுதான் அரண், பாதுகாப்பு அரண். அல்லாஹ் ரசூல் சொன்னது மட்டும்தான் மார்க்கம் நம்புறது இருக்கு பாருங்களேன். அந்த மட்டும்ங்கிறத சேர்த்து கொண்டால் அவங்கள்ட்ட உறுதி இருக்குன்னு அர்த்தம். மட்டும்ங்கிறத மைனஸ் பண்ண முடியும் சொன்னா அவங்களுக்கு அதுல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம், ஆட்டங்கானதுன்னு அர்த்தம். அதனால வந்து இந்த அல்லாஹ் ரசூல் சொன்னது மட்டும்தான் மார்க்கம் என்று புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நம்ம இருந்து விட்டாலேயே நம்மிடத்துல கொள்கை உறுதி வந்துட்டு அர்த்தம். இதை புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நீங்கள்.